அந்த பக்கம் போய்க்குங்க, அங்கே போய் நில்லுங்க. நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
நான் குழந்தை எனக்கு என்னங்க, நான் என்ன பண்ண போறேன்?
ஏங்க நீங்களும் மாமா தாங்க, நீங்கள் தான்.
நான் வீட்டுக்காரரு, போனேன்.
மீனாட்சி வீட்டுக்காரரு போங்க.
மாமா நான் வந்து மிளகா பொடி சேர்க்க போல
அது
சொல்லுங்க.
மூணு தடவை.
நீங்க சந்தன ஜவாது போடுவீங்களா, மிளகாத்தூள் போடுவீங்களா? பாரு கோகுலு.
இல்ல உங்க மாப்பிள்ளைக்கு என்ன போட்டீங்க?
எனக்கு சல்லடை கொடுத்தனால புடிங்க.
எடுங்க.
புடிங்க, நீங்களும் புடிங்க.
இன்னும் ரெண்டு வளையல் போடுங்க. இன்னும் நாலு போடுங்க, இன்னும் நாலு போடுங்க. அப்படி அப்படி போடுங்க. தங்கத்துல குளிப்பாட்டுறோம். ஆமா, மாப்பிள்ளை தங்கத்துல குளிப்பாடுறோம்.
லைட் பண்ணா மாப்பிள்ளை குளிர் அடிக்காதா?
குளிர் குளிரட்டும்.
ஏங்க நிறைய மோந்து ஊத்துங்க.
நாங்க என்ன பிரிட்ஜில்
குளிர் அடிச்சது என்ன பண்றது?
அங்க போய்
முதல்ல ஊத்துறப்ப கொஞ்சம் நிறைய
நீர் விளையாச்சு.
சொல்லுங்க. அதெல்லாம்
ஊத்துங்க, எல்லாரும் ஊத்துங்க. அத்தா மாமன் சார் எல்லாரும்
சுத்தி போட்டு அப்புறம் ஊத்திக்கலாம்.
அப்புறம் ஊத்திக்கலாம்.
ஆமா.
சரி, நீர் வழக்கு போடு.
இன்னொரு போட்டாச்சு.
எடுத்துருங்க, அதை எடுத்து.
வேண்டாமா?
மூணு தடவை சுத்தணுமா?
ஆமாங்க, ஆமாங்க.
மூணு தடவை சுத்தணும், விடக்கூடாது. மூணு சொம்பு ஊத்தியாச்சுன்னா மறுபடியும் தடவை ஊத்திட்டு மறுபடியும் ஊத்தணும். இந்த மாதிரி இன்னொரு தடவை ஊத்தி குடிங்க.
நீங்க என்ன கலந்துட்டாங்க மறுபடியும்.
இதே இதே சுடுதண்ணி இல்ல. இல்ல. வைக்காத, உள்ள வைக்காத, மறந்துட்டோம். ஏய், நைட்டு வச்சுட்டு
சந்தனத்தை எடுத்துட்டு வாப்பா.
தம்பி அப்புறம் கரைச்சிக்கலாம் கண்ணு. தயிர் இல்ல.
அந்த பக்கம் கொண்டு வாமா. அப்படி ரிவர்ஸ்ல.
இதான் மிளகா, வரமிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கு. வரமிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கு.
போட்டு ஊத்துறேன்.
அதுல அது கற்பூரம் வைக்க சொல்றாங்க அதை.
போடுங்க, ஒரு மூணு சொம்பு ஊத்துங்க.
அது மேல வைக்க சொன்னா அப்படியா? நீங்க தான் எடுங்க வாங்க.
அவங்க அண்ணனுக்கு பண்ண கலாட்டா கொஞ்சத்துக்கு கலாட்டா பண்ணாங்க.
சளி பிடிக்காம இருக்கிறது.
இன்னும் தண்ணியே ஊத்தல.
மூணு சொம்பு ஊத்துங்க. வைங்க, மூணு சொம்பு ஊத்துங்க.
ஆ சரிங்க அத்தை.
ஆ சரி, ஊத்து, நீ ஊத்து. லட்சம் ஊத்துறேன் கூட. ரைட், அவ்வளோ, வெரி குட்.
மோகம் கீழே திருச்சிட போகுது.
தம்பி, உனக்கெல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குது, இருப்பா. நம்மளாம் ஸ்பெஷல் ஐட்டம் ஊத்துவோம்.
கொஞ்சம் சுடுதண்ணி வேற ஊத்தாம பையன்.
ஆமா ஆமா, குளிருது உனக்கு.
ஐஸ் வாட்டர் ஊத்தும் போதெல்லாம் நல்லா இருந்தா கேன் கேனா கொண்டாந்து.
அங்கே ஆறு மணிக்கு தான் ஊத்துன பாப்புக்கு.
கரைச்சதுடா.
பாரு ஒரு பாட்டில்.
அரைச்சதுடா, போடுறா. கொண்டு வாடா.
காத்து வந்துருப்பா.
கோகுலே, என்னமோ பிளான் பண்றாங்கடா உனக்கு.
நீங்க அங்க போங்க.
அதெல்லாம் தகுதி.
அப்பதான் ஸ்கிரீன்ல வருவீங்க.
அவரு இருக்காருங்க, அப்புறம் என்னங்க, நான் ஸ்க்ரீன்ல வர வேண்டாம் அவனுங்க.
ஸ்கிரீன்ல.
கொஞ்சம் வேண்டாம்னு அப்படியே குடிச்சிட்டு.
ஊத்துங்க, ஒரு மூணு சொம்பு ஊத்துங்க.
நீ மண்டபத்துல வச்சு கல்லி தண்ணி ஊத்தி மண்டபம் இங்கே தப்பிச்சிட்டா நீ.
தண்ணி மூணு சொம்பு ஊத்துங்க.
எங்க கரைச்சி கரைச்சது எங்க?
தண்ணி வேணாங்க, ஏதாவது பண்ணணும் பண்ண.
என்னமோ தை- தயிர்லாம் கரைச்சி வச்சிருக்காங்க.
தக்காளிலாம் கிடைக்கலையா?
அதெல்லாம் கொண்டாங்க.
அப்புறம் ஊத்துவாங்க, அப்புறம் ஊத்திட்டு அது கடைசியா ஊத்திக்கிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு சொம்பு ஊத்திட்டு போவோம். தண்ணி இப்ப எல்லாம் இருக்கிறீங்களா, ஆளுக்கு ஒரு சொம்பு ஊத்துவோம். அவங்க மறுபடியும் இடையில ஊத்திக்கிட்டு.
கையில்.
முத பொட்டு வச்சுட்டு அட வெய்ய சந்தனா அவ்வளவுதான்.
மோர் தானே கரைச்சிருக்கிறோம்.
அது சொல்லப்படாது, சொல்லாத
இந்தாங்க, காட்டுங்க.
சொல்ல வேண்டாங்க, சொல்லாத அதை பண்றேன் இதை பண்றேன்னு ஏன் சொல்றீங்க? சொல்லப்படாது, சொல்லாம
அதான் பாருங்க, அது ஊத்த கூடாது.
இதெல்லாம் சொல்லிட்டு ஊட்ட முட்டை தான் அவருக்கு ஒரு ஸ்பெஷல்.
இன்னொரு சொம்பு
எல்லாம் பாருங்க, எஸ்கேப் ஆயிடுச்சு, எல்லாம் உள்ள போயிடுச்சு, எதுவும் இல்லை.
சூப்பருங்க. இந்தாங்க, காட்டுங்க. இந்தாங்க, காட்டுங்க. தட்டத்தில் வச்சு காட்டுங்க. எங்கெங்க தட்டா?
நல்லா முடிச்சுக்கோ. சளியெல்லாம் பிடிக்காது. எல்லாம் மாம் கூட்டமெல்லாம் பச்சை தண்ணி ஊத்திட்டாங்க.
யார் யார் ஊற்றுவாங்க ஊற்றுங்க.
அவ்வளவுதாங்க, எல்லாரும் ஊத்தலாம்.
நீங்க ஊற்றுங்க.
சரி, எல்லாம் வாங்க.
ஊற்றுங்க. இந்த இதெல்லாம் கரைச்சி வச்சுக்கிறதெல்லாம்.
மாமா, என்ன பவண்டா கேட்குறீங்க நீங்க?
வாங்கிட்டு வந்துட்டாங்க இரு.
தெரிஞ்சா நான் வாங்க, தெரியாது மீனாட்சி, பண்ணலான்னு எனக்கு தெரியாத.
என்ன ஸ்ப்ரே பண்ணி சரி, நீ எல்லாரும் ஊற்றணும்.
குளிர் தாங்கிட்டுமே என்ன ஆகுது? ஆ.
வேன் வேறு வந்துருச்சுங்க. சாமி கும்பிட்டு அப்புறம் கிளம்புனா கரெக்டாக இருக்கும்.
ஏங்க நீங்க ஊத்துங்க.
லேடிஸ்
தானி வா.
அப்படிதான் பண்ணுங்க பண்ணுங்க, பாருங்க.
கண்ணை மூடி, கண்ணை நல்லா மூடிக்கணும். கண்ணுக்கு பட்டு
மிளகாத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள்.
அப்படி ஊத்து, இப்படி ஊத்து.
நான் இங்க ஃப்ரெண்ட்ல பண்ணி
கோகுலே.
ஃப்ரெண்ட்ல போய் வீடியோ எடுக்க தள்ளி அங்க போய், அங்க போய், அங்க போய், அங்க போய் ஊத்துங்க.
குடிச்சுக்கப்பா, வாய்
மாமா.
ஏய், பொவண்டா கேட்டல இங்க பத்தியா?
பண்ணி விடுறியா? அக்கா நீங்களும் ஊத்திட்டு போங்க. ஊத்திட்டு ஊத்துனா வாங்க.
பன்னீர் பன்னீர் பன்னீர்.
சொன்னா நம்ம நாம தான் வாங்கி வாங்கி வந்துருக்கலாமே ஏதாவது.
தெரியல எனக்கு.
இல்ல இல்ல தனியா ஊத்து.
பன்னீர் அப்புறம் ஊத்துறப்ப கடைசியா பன்னீர் அப்புறம் அப்புறம் ஊத்திக்கலாம் கடைசியா. எல்லாம் ஊத்திட்டு முடிச்ச பன்னீர் போட்டு வாசனை.
சிவராஜ் அப்படியே எப்படி மாப்பிள்ளை இப்படி பாதுகாக்கிற பாருங்க சிவராஜ். ஆ, ஆ, என்ன என்ன ஒரு பொறுப்பு சிவா. ஆ, தண்ணி தண்ணி போயிடக்கூடாதா?
பாதுகாவலர்.
ம்.
ஏய் பன்னீர் ஊத்துறேன்.
தனியா தண்ணி ஊத்து.
அவர் சதீஷ் இந்தாங்க, நீங்க ஊத்துங்க. மாம்.
மீனாட்சி ஊத்திட்டா?
நீங்க ஊத்துங்க வாங்க.
நீங்க எப்படி ஊத்துறீங்க?
மாமா ஊத்துறாரு.
அப்படியே ஊத்துங்க. அப்படியே ஊத்துறாமா?
இல்ல நேரடியா ஊத்துறது.
ரோஜா பூவோட மாமா ஊத்துறாரு.
நீங்க ஒரு ஊத்திட்டு போயிருங்க.
வா உமாரி எடுங்க.
நீங்க ஊத்திட்டீங்களா? ராணி வீட்டுக்காரர் ஊத்துங்க வாங்க. ராணி வீட்டுக்காரர்கிட்ட கொடுங்கம்மா.
இந்த மாமா வர.
இல்லை இல்லை, இதில் அப்படியே பிடிங்க. அதை
நீங்கள் போயிட்டு வாங்க.
நீங்களும் வாங்க.
அவர் வேண்டாங்க, அவர் வேண்டாம். கை ஒரு கையில ஊத்தணும்.
சின்னமா ஊத்திருச்சா?
நீ ஊத்துங்க.
அப்படியே பார்த்தேன், ட்ரெயினை வச்சிட்டு இருந்தீங்க.
ராணி நீ ஊத்துனீங்க இல்லையா?
தண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு விதம் கொண்டு வந்து ஊத்து.
கட் பண்ணி கட் பண்ணிக்கலாம் ஒரே.
அவ்வளவு தண்ணி வடப்பு அப்புறம் போட்டுக்கலாம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
நீ அப்ஜி பாருங்க, அப்ஜி பாருங்க, இங்க அப்ஜி பாருங்க.
இங்கே இங்கே
இங்க பாரு, அப்ஜி பாரு.
பாரு.
இங்க அப்ஜி பாரு.
டேய், எப்படினாலும் அப்படி தான் திரும்புது. இங்கே பார். ம்.
போ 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 போய் ஊத்து.
ஊத்திட்டியா பன்னீர்?
பன்னீர் கலந்தாச்சு.
பன்னீர் கலந்தாச்சு.
டேம்ல தண்ணி தீர வரைக்கும் ஊத்திட்டே தான் இருப்பாங்க.
ஒவ்வொரு சொம்புக்கு டேஸ்ட்.
வீடியோ எடுங்க. உங்க சகோதரர் வந்திருக்கா பாருங்க. உங்க சகோதரர் வந்திருக்கா, போட்டோ எடுங்க, வீடியோ எடுங்க. எப்படி ஊத்துறாங்க? உள்ள மோதிரம்லாம் போட்டுருக்காங்க, தெரிச்சிட போகுது. அப்படி ஊத்துறாரு.
ஏய் தள்ளிக்க.
மோர்லாம் கரைச்சி
லட்சம் ஊத்திட்டாங்க.
போடா.
ஓடியா, ஓடியா.
நாலே வந்து ஒரே நாலு பேர் சேர்ந்து லைன் மெதுவா ஊத்துறது. உள்ள வந்து மோதிரம்லாம் இருக்குடா, தெரிச்சிட்டு போய் வெளியே வந்துட போகுது.
அடுத்தது
வேகமா ஊத்தக்கூடாதுங்கிறாங்க.
மெதுவாதான் ஊத்துறோம்.
தண்ணி போதும்பா.
அப்படியே அப்படியே
தண்ணி போதும், வேண்டாம்.
என்னது அது?
நம்ம இதில் போட்டுட்டோமா அப்படியே பார்த்துக்கலாம். யூடியூப்பில் போட்டோம்னா எல்லாம் பார்த்துக்கலாம். அதில் அப்போ வந்து எல்லாமே வந்துடும். இப்படி வா.
இதெல்லாம் ஊத்துங்க, இதெல்லாம் ஊத்துங்க, இப்படி ஊத்துங்க.
இல்லை, அதை அப்படியே அதில் கட்டி விட்டுரு.
அழுகுறதா நீங்க? எங்க நிக்கிறா?
கீழே கொப்பளு. கீழே குமிச்சு. இல்ல இப்ப சூடா தான் இருக்கு. கீழே விட்டு சூரியன் கும்பிடு.
மீனாட்சி
முதுகு தேய்ச்சி
அதெல்லாம் மாப்பிள்ளைக்கு கிடையாதா? அது போட்டது.
அப்படியா?
மாப்பிள்ளைக்கு தாங்க அது சொந்தம்.
சரி, ஓகே.
ஆக்கப்பட்ட பொருள்.
ஆ, ஆமாம்.
எப்ப கொடை வேண்டாமாப்பா?
குடம் பிடிங்க, குடம் பிடிச்சிட்டு வாங்க. சரி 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 வாங்க.
நாங்கள் தான் நிழலுக்கே போட முடியும்.
மொல்ல மொல்லமா வாப்பா, ஏப்பா அவசரப்படுற?
முன்னாடி கே போட்டோகிராஃபர் தெரியல எங்களுக்கு.
வாங்க வாங்க வாங்க.
அப்படியே வச்சு வச்சு கொடுங்கம்மா. யாராவது எது எதுன்னு தெரியாது, அப்படியே கொடுங்க.
சரி, உட்கார் சார். பாபு கிட்ட வாங்க. பாபு, காவியா வாங்க.
பொட்டெல்லாம் வைங்கம்மா. பொட்டு வச்சு அப்புறமா எடுத்து கொடுங்க.
இருக்க ஒரு நிமிஷம். பொட்டு வைங்க.
பொட்டு வைங்க.
அருவாள் இருக்கு.
அங்க கொண்டு போய் வைங்க.
பொட்டு வைங்க, அருவாளை வச்சு பொட்டு வைங்க.
ஏனுங்க அருண் வாங்க.
ஆமா, பொட்டு நிறைய ஆ, நல்லா போடுங்க மாமா. பட்டை பட்டை இப்படியே போடுவீங்க.
அள்ளி பூசுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
என் பசங்களுக்கு அப்படியே பொட்டு வச்சு விடுங்க மாமா. மீனாட்சி வீட்டுக்காரங்க அவங்களுக்கெல்லாம்.
அவங்களுக்கெல்லாம் அள்ளி பூசிட்டுங்க நிறையா. மாமா மாமா கூட்டத்துக்கு தான் நிறையா போடணும். மாமா கூட்டத்துக்கு நிறையா போடுங்க.
இருங்க ஒரு நிமிஷம்.
நான் வச்சுக்கிறேன்.
இல்லை, அவர் தான் சொன்னார் நிறையா போடுங்க.
மாப்பிள்ளை தான்.
தொட மாப்பிள்ளைக்கு வைங்க.
தொண மாப்பிள்ளைக்கு நிறைய வைங்க, சைடு மாப்பிள்ளைக்கு கம்மியா வைங்க.
அவனால முக்காலியில் உட்கார முடியல. தமிழ் எனக்கு வழி விடுங்க, நவருங்க.
சரி, சேர்ல வச்சு பார்த்துக்கலாமா?
சரி, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க, அப்படியே இருக்கு. இதுதான் கரெக்டு.
அருணுக்கு வைங்க. நீங்களே
அப்போ மற்றவங்களுக்கு கொடுங்க.
கண்ணத்துக்கு கொஞ்சம் லைட்டா லைட்டா.
ஏங்க அழகா இருக்குங்க, அழகா இருக்குங்க.
வேலை சட்டை எடுத்து வச்சு கொடுங்க. அப்புறம் வைக்கட்டும்.
கீதா சிரி. ம்.
சத்தம் மாமா போட்டா இப்போ அப்படியா?
ஆமாம், சிரிச்சாதான் நல்லாயிருக்கும். வாங்க வாங்க வாங்க.
கும்பிடுப்பா.
மீனாட்சி.
பாக்கு கிலோ வந்துருச்சு பாருங்க.
எப்ப இந்த பாக்கு
என்ன வேணும்? போட்டு வந்து மழை கட்டுங்க.
காலை
போட்டு மழை கட்டுங்க. மாமன் கூட்டத்து கொடுங்க. போய் அவன் போட்டு வரட்டும் கண்ணே, அதை போட்டு வா.
வேன்காரர்
மழை கட்டணும்.
தங்கராசு மாமனது பேண்ட் சட்டை, தேங்காய் தட்டை, பவுனு ஆறு பவுனு. மணி சோறாக்கி போடுறதுக்கு சோறாக்கி போடுறதுக்கு சோறாக்கி போடுறதுக்கு ஐநூறு.
எங்க அவங்க வர சொல்லுங்க.
சோறாக்கி போடுறதுக்கு ஐநூறு ரூபா.
நீங்க வாங்கிக்கங்க.
சோறாக்கி போடுறதுக்கு சட்டை, பவுன் அரை பவுனு, தேங்காய் தட்டை.
நீங்க வாங்கிக்க போய். நீங்க வாங்கிக்கங்க.
உமானி.
போய் வாங்கிக்கங்க.
சித்தப்பா நீங்களும் போங்க. கண்ணே நீ வாங்கி எடு, நீ வாங்கி எடு, நீ வாங்கி எடு.
நீங்க பாபா, நீங்க போய் நில்லுங்க.
சித்தப்பா வராரு.
நில்லுங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க போய் நில்லுங்க, வாங்கி. ஆ. பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க அத்தை.
ஆ.
பாரு, அங்க பாரு, போட்டோ பாரு.
ம்.
அடுத்தது
அடுத்தது நெக்ஸ்ட்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க.
Very good. சரி.
நைட்டா நல்லா நல்லா சொருமா.
கொஞ்சம் மேல கட்டணுமாமா.
நல்லா இறுக்கி கட்டு.
இன்னும் கொஞ்சம் தூக்கி கட்டுங்கப்பா.
மூஞ்சி தெரியுற மாதிரி கட்டு.
நல்லா ஒரு முடி போடுங்க பின்னாடி.
ஆ ஆ.
ஏய், அப்படியே புடிச்சிட்டுடா டேய்.
Ready ready ready. ஆ.
Ilango Bakkiyalakshmi குடும்பத்தார் ஒரு பவுனு, தேங்காய் பழம், பேண்ட் சட்டை ரெண்டு செட்டு, பாபுது ஒண்ணு, என்னோடது ஒண்ணு. ஆமா எழுதிருங்க. தேங்காய் பழம்
சைடுல திருப்பி போடா.
அப்புறம் மாமருந்து மொய் ஆயிரம் ரூபா.
விட்டுரு விட்டுரு.
இல்ல இல்ல தம்பி கொடுக்கணும்.
அம்மா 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 ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
கேமரா பாருங்க.
அத்தை, இங்க வாங்க அத்தை. அடுத்தது வந்து சக்திவேல் கற்பகம் திருப்பூர். தேங்காய் வள தட்டம், பேண்ட் சட்டை.
கேமரா பாருங்க.
பாஞ்சாயிரம் ரூபாய் பணம். தேங்காய்
அவர் சார்பில் யாரும் வச்சியா? எழுதிட்டாங்க.
அம்மாயி கொடுக்கணும்.
அம்மாயி கொடுக்கணும்.
நீங்க என்ன விற்கிறீங்க? பணம் பத்தாயிரம்.
கேமரா பாருங்க. கேமரா.
சதீஷ் நீ வை.
அத்தை நவநீதத்தை.
கேமரா பாருங்க.
சொல்லுங்க.
நவநீதத்தை தேங்காய் உழவு, பேண்ட் சட்டை, பவுனு ஒரு பவுனு. மாமா வேற சார்.
அது எப்படி அவங்க சொல்லுவாங்க?
பெரிய மாமா சின்ன மாமான்னு சொல்லி.
பெரிய மாமா சின்ன மாமா, பெரிய மாமா சின்ன மாமா.
சின்ன மாமா.
அப்பா வாங்க.
எங்க மாமா நீங்க
அம்மாயி அம்மாயி
அப்படியே வாங்கி வச்சாங்க.
அம்மா இது பேரன் போட்டதுக்கு தேங்காய் உழத்துக்கு பவுனு அரை பவுனு பணம் பத்தாயிரம்.
எங்க வாங்க. பெரிய வீடு முடிஞ்சதுக்கு
பெரிய
முந்திரி கேக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா. எல்லாரும் முந்திரி கேக் சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ரூபா மாமு விருந்துக்கு. பத்திரமா.
லாவணியா அப்படி நீங்க எல்லாமே ஒண்ணா லாவணியா எல்லாம் ஒண்ணா நின்று அப்படி.
அது எழுதிக்காம விடுங்க.
எவ்வளோன்னு சொல்லுங்க அப்புறம்.
பவுனெல்லாம் வெங்கிலியா?
பவுனெல்லாம் வினைச்சீரப்ப தான்.
ஓ, அப்பவா காலையிலையா?